அந்த வார்த்தை அந்த அந்த அன்பை சொல்வதற்கு எனக்கு வார்த்தை தெரியவில்லை தமிழில் இங்கிலீஷ்லே சொல்ல வேண்டும் என்றால் ரொமான்ஸ் சொல்லலாம் ரொமான்ஸ் சொல்லலாம் இஸ்லாம் அதற்கு தூரமானது இல்லையே கணவன் மன்னனுடைய வாழ்க்கையில் அது சேர்ந்தது தானே எப்படிப்பட்ட ஒரு முன் உதாரணம் பாருங்கள் அல்லாவுடைய தூதர் நான் எந்த இடத்தில் வாய் வைத்து கடித்தேனோ அதே இடத்திலே அல்லாவுடைய செல்லம் அதை வாங்கி கடிப்பார்கள் என்று அல்லாஹுடைய சூதர்ஹாஹ் செல்லமுடைய மனைவி சொல்லுகிறார்கள் உணவு பரிமாறப்படும் அன்பு பரிமாறப்படும் அதோடு பாசம் பரிமாறப்படும் அதோடு அதோடு தங்களுடைய காதலும் பரிமாறப்படும் இவர்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் திருமண நாள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் திருமண நாள் தான் இன்னைக்கு ரெண்டு மாசம்தான் தான் நமக்கு இந்த சந்தோஷம் மூணு மாசம்தான் நமக்கு இந்த சந்தோஷம் ரெண்டு மாசம் எதை சமைச்சு போட்டாலும் எதை சமைச்சு போட்டாலும் குறையே சொல்ல மாட்டார் நல்லவே இல்லைன்னாலும் ஒரு நாலஞ்சு வருஷம் அல்லது அஞ்சு வருஷம் சமைச்சு கழிஞ்சு போச்சுன்னா ஏதாவது சாப்பாடு வச்சு குறைன்னு சொன்னா தான் என்ன நடக்கும் அங்க என்ன ஆகும் சாப்பாட்டுல உப்பு இல்லைன்னா நடக்கிற சண்டை என்ன ரசத்துல புளி அதிகமா போடலன்னு சொன்னா சண்டை என்ன இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தின் மத்தியில் அதுக்காக தலா இந்த நிலைக்கு சமூகம் தள்ளப்படுகிறது என்றால் அல்லாஹுடைய தூதர் வசல்லம் அவர்களுடைய குணத்தை பற்றி சொல்கிறார்கள் தூதர் ஒரு போதும் அல்லாஹுடைய தூதர் ஒரு போதும் உணவை குறை கூறியதே கிடையாது பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் பிடிக்கவில்லை என்றால் விட்டு விடுவார் பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிட்டு மற்றதை சாப்பிடுவார்கள் குறை சமைத்தவர்களுடைய கூறி உள்ளத்தை எல்லாருடைய காயப்படுத்த மாட்டார் அவ்வளவு நேரம் சிரமப்பட்டு அடுப்பிலே வெந்தி வேர்வை எல்லாம் வடிந்து ஓடும் அந்த நிலையிலே சமைத்து வைந்து வைப்பால் தங்களுடைய மனைவி ஆனால் ஒரு நிமிடத்தில் அவர் வார்த்தையால் ஒட்டுமொத்த உள்ளத்தையும் காயப்படுத்தி விடுவார் அதனால் மனைவி சமைத்தால் அந்த மனைவியுடைய சாப்பாடு சரியாக இல்லை என்றாலும் நீங்கள் புகழ்ந்து பாருங்கள் அந்த மனைவியுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை அந்த மனைவியுடைய கண்களில் பார்க்கலாமா இல்லையா பார்க்கலாமா இல்லையா எதிராக அடிக்கடி இந்த மாதிரி சம்பவங்கள் சொல்லும் பொழுது ஒரு நகைச்சுவையை நான் கூறிக்கொள்ளுவேன் இப்படித்தான் ஒரு இமாமுடைய பயானை கேட்டுக்கொண்டு உணவு சமைச்சால் மனைவி சமைத்தால் அதை புகழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒரு மனிதர் இன்னைக்கு போய் நம்முடைய மனைவி சமைச்சத புகழ்ந்துருவோம் இவ்வளவு காலை இப்படி இருந்துட்டோமே இப்படியும் ஒரு சந்தோஷம் இருக்கான்னு கேட்கறதுக்காக வீட்டுக்கு போறாரு அவசர அவசரமா போய் அவருக்கு முன்னாடி உணவு சமைப்புகள் உணவு உரிப்புகள் வைக்கப்படுகிறார் வைத்தவுடன் நல்லதாக இருக்குது சாப்பாடு அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறார் சாப்பிட ஆரம்பிக்கிறார் அவ்வளவு மகிழ்ச்சி சந்தோஷம் மனைவி முகத்தை பார்க்கறாங்க கணவன் முகத்தை அவ்வளவு மகிழ்ச்சி பொங்குது சாப்பிட்டு முடிச்சோம் என்னதான் இவர் சொல்றாருன்னு பாத்துருவோம் சொல்லி மனைவி நிக்கிறாங்க என்ன சாப்பாடு தெரியுமா இன்னைக்கு அலமது இல்லா இப்படி ஒரு சாப்பாட்டை உங்ககிட்ட இருந்து நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி இமாம் சொன்னதை செயல்படுத்திட்டோன்னு சொல்லி அவர் சந்தோஷம் அடைகிறாரு மனைவி முகத்தை பார்த்தா அவ்வளவு கருப்பாயிடுச்சு அவ்வளவு கோபம் வந்துருச்சு மனைவி என்னங்க இவ்வளவு காலம் நான் சமைச்சு போட்டேன் அதை பற்றி நீங்கள் எதுவுமே சொல்லலை இது வரைக்கும் குறை சொன்னீங்க அதுக்காக அடிச்சிங்க அதுக்காக திட்டுனீங்க இன்னைக்கு தான் பக்கத்து வீட்டில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்த அதை போய் நீங்க இப்படி சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி மனைவி கோபம் அந்த அளவு தெரிச்சிருச்சு அதனால கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இன்னைக்கு போய் நீங்க ட்ரெயின் பண்ணீங்கன்னு சொன்னா அதை போய் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இது இந்த இந்த வீட்டில் சமைச்ச சாப்பாடான்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலம் எங்களுடைய முகத்தை மரணம் வரை சிரித்தவர்களாக அல்லாஹ் அருள் புரிவானாக கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் ரபுல் ஆலமின் அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கையில் இந்த உதாரணத்தை வைத்திருக்கின்றான் அல்லாஹுடைய தூதர் சமைத்ததை எந்த போதும் ஒரு போதும் குறை கூறியதை கிடையாது பிடித்திருந்தால் சாப்பிடுவார்கள் என்றால் விட்டு விடுவார்கள் அவர்கள் ஓதுவார்கள் நமக்கு எல்லாம் ஏதோ ஓதுகிறார்கள் அல்லது அந்த பதற்றத்திலே கைகாலெல்லாம் நடுங்கும் சில பேருக்கு திருமண சபையில பார்த்தா அந்த இது இதுவெல்லாம் என்ன நமக்கு புரியாம இருக்கலாம் அதற்கு பிறகு ஓதுவார் என்ன அழகான அறிவுரை தெரியுமா குரானுடைய அறிவுரைகள் எல்லாம் ஈமான் கொண்டவர்களே நீங்கள் சொல்ல வேண்டிய சொல்லாக இருந்தால் அதை தெளிவாக சொல்லுங்கள் இப்படித்தான் இது ஒரு நகைச்சுவை தான் மகிழ்ச்சியான சபைங்கிறதுனால மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைங்கிறதுனால இதை நம்ம சொல்லிக்கொள்றேன் இடையில இப்படித்தான் கோர்ட்ல ஒரு கேஸ் மனைவியை தலாக்கு விட்டார் கணவன் அல்லது அடிச்சுட்டான் என்ன காரணம்னு சொல்லி நீதிபதி போய் நிற்கிறாங்க நீதிபதி கேட்டார் என்ன உன் மனைவியை நீங்க அடிச்சுட்டீங்களாம என்ன காரணம் ஏன் அடிச்சீங்க ஏன் ஒரு பெண்ணை கை நீட்டி அப்போ அவர் சொன்னார் ஏன் அரைஞ்சன் தெரியுமா ஒரு பரிசு வாங்கிட்டு வந்தார் ஒரு ஒரு பரிசு வாங்கிட்டு வந்தார் உங்களுக்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்க போகிறேன்னு சொன்னான் சரிம்மா கொடுமான்னு சொன்னான் ஒரு பெரிய பரிசாக இருந்துச்சு அந்த பரிசை ஓப்பன் பண்ணும் அதுலேருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதை எடுத்தா சரி அதில் இருக்கணும் பார்த்தா அதை ஓப்பன் பண்ணான் அதுலேருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதையாவது கொடுப்பாள்னு பார்த்தா அதுலேருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுல இருந்து ஓபன் பண்ணி கொடுப்பாளான் பார்த்து அதுவும் இல்ல அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுல யாவது கொடுப்பாளான் பார்த்து இல்ல சரி அதுல அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுல யாவது கொடுப்பாளான் பார்த்து இல்ல சோ அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு அதுல யாவது குடிப்பாளான் பார்த்து இல்ல சோ அதுல இருந்து ஒரு குட்டி பரிசு வந்துச்சு நீதிபதி சொன்னார் எதா இன்னன்னு சொல்லு ஏன் இப்படி போய்கிட்டே இருக்கற உங்களுக்கே இவ்வளவு கோவம் வருது நேரில் பார்த்த எனக்கு எவ்வளவு கோவம் வரும் அதாங்க அடிச்சனர் ஸோ இந்த மாதிரி அவர்களுடைய உள்ளம் காயப்படுத்து காய காய காயம்படும்படியான வார்த்தைகள் அல்லது செயல்பாடுகள் எரிச்சல்களை ஊட்டக்கூடிய செயல்பாடுகளாக தெரிந்தால் என்னுடைய குணம் அதுவாக இருந்தாலும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரம் காட்டிய வழிமுறையின்படி மனைவிமிடத்திலே அழகிய முறையில் அல்லது ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலே அழகிய முறையில் நடந்து கொண்டால் இந்த வாழ்க்கையுடைய நிலைமை மாறும் இன்னைக்கு பல குடும்பங்களில் சண்டைகள் சச்சரவுகள்லாம் இருக்கும் இதுலேயும் ஒரு நகைச்சு பல குடும்பங்களில் சண்டை சச்சரவலாக இருக்கும் ஒரு குடும்பத்தில் இப்படித்தான் சண்டை சச்சரவு மனைவியும் கடவும் பேசுறதே இல்லை ரெண்டு மூணு நாளாச்சும் பேசுறதே இல்லை கணவன் எப்போதுமே அஞ்சு மணிக்கு எழுந்துருவான் கணவன் எப்போதுமே அஞ்சு மணிக்கு எழுந்துருவான் இந்த இதை எதுக்கு சொல்லணும் சொன்னா கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் ஒரு புரிதல் இல்லை என்றால் அதாவது ஒரு ஒரு கோணம் சந்தோ சண்டை போட்டா இன்னொரு கோணம் மகிழ்ச்சியாக்கணும் அல்லது இன்னொரு கோணம் சண்டை போட்டா இன்னொரு கோணம் மகிழ்ச்சியாக ரெண்டு கோணமும் திருந்தா என்ன ஆகும் தான் கணவன் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும் கரெக்டா மனைவியோட சண்டை போட்டாச்சு மனைவி எழுப்புறதே கிடையாது மனைவி தான் பேச மாட்டானே உடனே ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சான் காலையில எனக்கு அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி எழுப்பி எழுதி வச்சுட்டு படுத்துட்டான் காலையில எழுந்து பார்த்தா ஏழு மணி ஆயிடுச்சு இன்னும் இவன் நம்ம பேச்ச இன்னும் கேட்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி குளிச்சுட்டு வந்து அந்த அந்த மேடை அந்த மேஜையை பார்த்தா அங்க எழுதப்பட்டிருக்கு அஞ்சு மணி ஆச்சு அப்படின்னு சொல்லி புரியுதா அஞ்சு மணி ஆச்சு அந்த டேபிள் எழுதப்பட்டிருக்கு அவர் என்ன சொன்னாரு காலைல எழுப்பி விட்டுருக்கேன்னு சொல்லி அவரும் பேச மாட்டாங்க இவரும் பேச மாட்டான் ரெண்டு பேரும் பேசாம இருந்தா இதுதான் நடக்கும் இப்போ இந்த ஒரு உறவு முறை இருந்தாலும் அல்லாவிற்காக அதை பொறுத்து கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை அடைவதற்காக இந்த வாழ்க்கையை மறுமையின் வெற்றியின் வாழ்க்கையாக ஆக்குவதற்காக பொறுமையாக்கி கொண்டு சண்டைகள் இருந்தால் சச்சரவுகள் இருந்தால் பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஒரு ஹதீத்தை புரிஞ்சுக்கோங்க எல்லா பிரச்சனையும் ஓடி போயிடு என்ன ஹதீஸ் அல்லாகுடைய தூதர் சல்லல்லாஹ் வலிவசனம் சொன்னார்கள் மகமது ராய்மவுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள் ஜாபிரதை அல்லாஹ் முகவர்கள் கூறுவதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்ன இபிலீச எபு அருஷஹு அலன்மா இபிலீஸ் இருக்கின்றானே அவன் தன்னுடைய சிம்மாசனத்தை கடலிலே போடுகின்றான் தன்னுடைய அரிசை கடலிலே அமைக்கின்றான் சும்மா எப அஹு அவனுடைய வழித்தொண்டர்களை அவன் அழைப்பான் அவனுடைய குட்டாண்களை குட்டி சாத்தான்களை எல்லாம் அழைப்பான் அழைத்து கேட்போம் ஃஆதுனா ஹும் மின்ஹும் மன்ஸிலாஹஅஹமுஹும் ஃபித்னா யஜி அஹதுஹும் ஃபயக்ஊலு ஃபஅல்து கதா வ கதா ஒருத்த வந்து சொல்லுவான் ஒரு சைத்தான் அந்த இблиஸான தலைவன் அவங்க தான் ஹெட் அதுக்கு கீழே சைத்தான்கள் அந்த சைத்தான் வந்து சொல்லுவான் இблиஸே பாத்து இблиஸே இன்னைக்கு இப்படி செஞ்சாய் இப்படி செஞ்சாய் இப்படி செஞ்சேன் போப்பா போப்பான்றுவான் இன்னொருத்த வருவான் இблиஸே நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன் போப்பா போப்பான்றுவான் இன்னொருத்த வருவான் நான் அந்த மாதிரி யாருமே செஞ்சிருக்க முடியாது என்ன செய்வான் தெரியுமா அல்லாஹுடைய தூதர் சொல்லு அலஹம் சொன்னார்கள் அவனை அப்படியே கொண்டு வந்து உட்கார வச்சு அவன அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சு நீ தான் இன்னைக்கு செஞ்ச வேலையில் பெர்ஃபெக்டான வேலை செஞ்சிருக்கம் என்ன வேலை அது அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹ் அலஹி அவர்கள் சொன்னார்கள் ஒரு கணவன் மனைவி நிம்மதியாக வாழ்ந்தார்கள் அவர்களை விடவில்லை அவர்கள் இருவரும் பிரியும் இந்த வேலையை செஞ்சு உன் செய்யல கணவன் வந்து மனைவிய ஒரு வார்த்தை சொன்னான் நான் போன மனைவிட்டேன் என்ன அவருக்கு தான் பேச தெரியுமா உனக்கு என்ன ஊமையா நீ நீனும் பேசுன்னு சொன்னேன் அவர் ஒரு குடும்பத்தில் தந்தையை பற்றி பேசுவார் அவர் தந்தையை பற்றி தான் அவர் பேசுவார் அவர் தந்தையை பற்றி நீ பேசுன்னு சொன்னேன் இப்படியே ரெண்டு பேருக்கு இடையில் சின்ன சின்ன வார்த்தைகளை தூண்டி விட்ட நீ இவ்வளோ பேசுறியா தலா அப்படின்னு சொல்லிட்டாரு சந்தோஷமாக திருப்பி வந்து அப்படின்னு சொன்னா அவனைத்தான் ஷைத்தான் தன்னிடத்திலே ரொம்ப அருக அருகில பக்கத்தில் உட்கார வைப்பான் என்றால் இந்த குடும்ப சண்டைகளிலே குடும்ப உறவுகளிலே பிரிவதில் மகிழ்ச்சி அடைபவன் யார் நாட்டம் வெற்றியானால் அல்லாஹிடத்தில் விட்ட சவால் அல்லாஹிலே விட்ட சவால் அடியார்களில் பலரை உனக்கு நன்றி உள்ளவர்களாக நீ பார்க்க மாட்டாய் இந்த வாக்கு இந்த ஹரிந்த நிலை ஏதாவது பிரச்சனை வருதா சைத்தா வந்துட்டான் உஷார ஆயிரனும் இல்லைன்னு அங்கேயும் கோவம் இங்கேயும் கோவம் இங்கேயும் சண்டை அங்கேயும் சண்டை நான் குடும்பத்துக்கு வீட்டுக்கு போறேன் போறேன்னு சொல்லி வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னா புரியும் உங்களுக்கு இப்போ பல பேர் வீடு இங்க பல பேர் வீடு அங்க இப்போ அங்க அப்படியே மாறிடுச்சு நான் வீட்டுக்கு போறேன் இவர் நான் வீட்டுக்கு போறேன்னு பல குடும்பங்கள்ல இங்க இப்படிப்பட்ட உறவு முறைக்கு நம்முடைய சமூகம் தள்ளப்படும்